2024 நாடாளுமன்ற தேர்தலில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்: சி. சா. இசை மதிவாணன், தென்காசி தொகுதி. வித்யாராணி வீரப்பன், கிருஷ்ணகிரி தொகுதி. மு. ஜெகதீஷ் சந்தர், திருவள்ளூர் தொகுதி. வே. ரவிச்சந்திரன், ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி. We. Santhoshkumar, Kanchipuram தொகுதி. ஜல்லிக்கட்டு ராஜேஷ், திருச்சிராப்பள்ளி தொகுதி. பி. காளியம்மாள், மயிலாடுதுறை தொகுதி. மு. கார்த்திகா, நாகப்பட்டினம் தொகுதி. ஹுமாயூன் கபீர், தஞ்சாவூர் தொகுதி. 12 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி 1 லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகள் பெற்றுள்ளது.